தான் எல்லா வீட்டுக்கு தேவையான பொருள், செடி கிடி எல்லாமே இருக்குது. உள்ளே போய் உள்ளே எடுத்தது இந்த கடை தான். பெரிய கடை. அங்கேருந்து இங்கே வரையும் இருப்பாங்க. அப்போ எவ்வளோ பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாம் விற்கிறாங்க பாருங்க அழகாக. அங்கே ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக எல்லாமே விதவிதமாக செடி, அழகு செடிகள்லாம் வச்சு விற்கிறாங்க பாருங்க. சேல்ஸு. ம் மஞ்சள் கலரு, என்னென்ன விதவிதமான செடிகள் எல்லாமே சேல்ஸ் தான். பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. கிரேந்தி பூ மாதிரி இருக்குது, நம்ம ஊர் பூ கிரேந்தி பூ. இது ஒரு மேலே அழகுக்கு வைக்கிறது. இன்னும் அழகான செடிகள், அழகு செடிகள், விதவிதமான செடிகள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. கலரு, அழகு, பூக்கள் இதெல்லாம் அழகாக அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாம் சேல்ஸ் தான். அதுக்கு மருந்து, அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து, டானிக் எல்லாமே வச்சு விற்கிறாங்க பாருங்க. அவ்வளோ பெரிய கடைனா பெரிய ஹார்ட்வேர்ஸ் மாதிரி இருக்குது. உள்ள வீட்டுக்கு தேவையான பொருள் அவ்வளவும் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பர். பழமாய் பழுத்துருக்கு பாருங்க. இது ஒரு பூ தான். விலை போட்டிருக்கான் ரெண்டு நாற்பது. அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. அருமை அருமையாக இருக்குது. சூரிய வெளிச்சம் இப்போ எல்லா வீட்டு முன்னாடியும் பூத்துருக்கு தான், அங்கங்கே பார்த்தா. இதில் வந்து டியூப்லாம் வச்சுருக்காங்க, சொட்டு நீர் பாசனத்துக்குள்ளது. இதெல்லாம் இன்னும் அழகாக இருக்குது பார்க்குறது. இந்த பக்கம் பாருங்கள், இது தொட்டியில் வச்சுருக்காங்க. ஏதோ அழகான மலர்கள் எல்லாம் ஃபுல்லாக கண்ணை கவரும் வண்ண மலர்கள் எல்லாம். ம் பாருங்க, அவ்வளோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்குது. ஃபுல்லாக நம்ம ஊர் செம்பருத்தின்னு நினைக்கிறேன். இது செம்பருத்தி மாதிரியே தான் இருக்குது. எல்லாம் வித்தியாசமான செடிகள், மலர்கள், பூக்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அமெரிக்காவில் ஒரு கடை, ஹார்ட்வேர்ஸ் மாதிரி இருக்குது. உள்ளே வந்தோம். வந்தால் பெயிண்ட் வாங்க வந்தோம் நாங்கள். வந்தால் பாருங்கள், அவ்வளோ தாழ்ப்பு பாருங்கள், இந்த சொட்டியில் வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு.
Nice plants, huh?
Yes, nice, super.
Beautiful colors now.
Yeah yeah நல்லா இருக்கான்னு கேட்குறாரு அவர் நம்மளை பார்த்து. ஆனால் ஒன்றும் சொல்லலை, எடுக்க வேண்டாம்னு சொல்லலை. பாருங்கள் எவ்வளவு செடி இருக்குது, எவ்வளோ விதவிதமாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஐயப்பா, ம் நமக்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீட்டு முன்னாடி வைக்கிறது தான் இதெல்லாம். தொட்டி பாருங்க, அழகழகாக கலர் கலராக தொட்டிகள். ம் எவ்வளோ மலர்கள், அடியப்பா. இங்கே தான் பார்க்கணும். அழகு அழகு மலர்கள், கலர் கலராக, எவ்வளோ கலர்கள், எவ்வளோ கலர்கள் வாங்க. புல்லுலே விதவிதமாக இருக்குது. ம் மேலே வரையும் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு புல் மாதிரி தான் இருக்குது, அது அழகாக பூத்துருக்கு. சின்ன செடிகள், இந்த அதுக்கு உள்ள வளர்கிறதுக்கு தேவையான டானிக் ஐட்டங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. பூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பக்கம் புல் மாதிரி இருக்கு பாருங்க. கண்கொள்ளா காட்சி. இந்த செடிகள்லாம் பார்க்குறதுக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக, மன இறுக்கத்தை போக்கக்கூடிய செடிகள் தான் எல்லாம். இந்த மலர்கள் பூக்கள் எல்லாம் எப்படி பூத்துருக்கு பாருங்க, வண்ண மலர்கள். ஆஹா, அற்புதம் அற்புதம். ரோஸ் பாருங்க எவ்வளோ அழகாக. ம் விதவிதமான பூக்கள், கண்கொள்ளா காட்சி. பெரிய கடை தான், பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குது.
மரங்கள், செடிகள் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா தேவையான பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வச்சுருக்காங்க. பழச்செடிகள், வாழை மரம் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். வாழை மரம், வாழை. ம் இந்த இங்கேயே காய்ச்சிருக்கு பாருங்க இந்த பழம், பீச் பழம், பீச். எல்லாமே சேல்ஸ். என்ன வேணும் செடி வந்து வாங்கிக்கலாங்க. கடை கடை பேர் என்னங்கிறத வெளியே பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். விதவிதமான செடிகள். இன்னைக்கு நல்ல மழை பெய்யுச்சு காலையிலேருந்து, இப்போ தான் வெறிச்சிருக்கு. இதெல்லாம் வீட்டு முன்னாடி வைக்கிறது தான். வித்தியாசமான செடிகள், நல்லா பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கு பாருங்க. நமக்கு இந்த செடியை பார்த்தோன்னே ரொம்ப ஆர்வமாயிடுச்சு. ம் இதை வீடியோ எடுத்து போடணுன்ட்டு. அவ்வளவு அருமையாக பூக்களையும் செடிகளையும் நேசிக்கிறாங்க இந்த மக்கள். பாருங்க, இவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்க, சூப்பராக. அப்படியே கண்ணு அப்படியே காற்றுல அசையும் போது கூப்பிட்ட மாதிரி இருக்கு நம்மளை கிட்ட வாங்கன்னுச்சு. அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஆஹா, அழகு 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 அழகு, அற்புத அழகு. ம் இங்கே பாருங்க. ம் இது ட்ராக்கில் வச்சுருக்காங்க பாருங்க. சேல்ஸ் பாருங்க. பழம் கலர்னால் கலர், அவ்வளோ கலர்.
மரங்கள் பார்த்தீங்களா?
ம் அருமையாக இருக்குது. ரோஸ் செடியை பாருப்பா, எவ்வளோ ரோஸ் செடி இருக்குது பாரு, கலர் கலராக. ம்
Sí, por eso está así.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு.
No water, huh?
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சும்மா அருமை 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 அருமை.
Sí.
பழமே பழுத்திருக்கு இந்த ஆரஞ்சு இதெல்லாம். எலுமிச்சை, வாழைக்கண்ணை பற்றியா? வாழைக்கன்று. ம்
ம்.
இங்கேயே வாங்கலாம்ப்பா எல்லாம்.
முப்பது டாலர் வாழைக்கன்று.
ம்.